இலங்கைக்கு ஆந்திராவிலிருந்து காரில் கடத்தி வரப்பட்ட பத்து லட்சம் மதிப்பிலான ஐம்பது கிலோ கஞ்சா ராமேஸ்வரத்தில் பறிமுதல். ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் வழியாக இலங்கைக்கு கஞ்சா கடத்தல் நடைபெற உள்ளதாக மாவட்ட தனிப்பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் போலீசார் வாகன கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது சந்தேகத்திற்கு இடமாக வந்த காரை நிறுத்தி சோதனையிட்ட போது அதில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பத்து லட்சம் மதிப்பிலான ஐம்பது கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து காரில் இருந்த ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தை சேர்ந்த சகாயராஜ், ராமச்சந்திரன், அந்தோணி அடிமை என்ற குலப்புத்தமன், சந்தோஷ்ராஜ், சச்சின், ஆர்த்தினாஷ் ஆகிய ஆறு பேரை கைது செய்து கடற்கரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து ஏடிஎஸ்பி சுப்பையா, காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சாந்தமூர்த்தி ஆகியோர் மேற்கொண்ட விசாரணையில் ஆந்திராவிலிருந்து கஞ்சா வாங்கி வந்ததாகவும் படகு மூலம் இலங்கைக்கு கொண்டு செல்ல இருந்ததாக தெரிவித்தனர். கஞ்சா மற்றும் கார் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிந்து நீதிமன்ற முன்னிலையில் படுத்தி சிறையில் அடைக்க உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
அதே மாதிரி நைட் இந்த பிடிக்க போன டீம்ல இருந்தவங்கலாம் வாங்க. நில்லுங்க. நைட்டு பிடிக்க நில்லுங்க தம்பி, நைட்டு நில்லுங்க, பரவாயில்ல. நைட்டு அதை பிடிக்க போன டீம்ல யாரும் சார்?